ஞானசம்பந்தர் திருப்பதிகம் கோளறு திருப்பதிகம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடு ஒன்றோடேழு பதினெட்டோடாறு முடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூதி செய்ய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருள்நிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்ட நிந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் எங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடு மிருமிடியும் மின்ன மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரி அதல தாடை வரி கோவணத்தர் மடவாள் தன்னோடு உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கழறி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முழநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறும் செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலிய அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்த மடவாள் தன்னோடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலிய ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். புத்தரோடமனை வாதில் அழிவிக்கும் அன்னம் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகனாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம்.